Hello friends, welcome to my channel. சட்டுன்னு ஒரு சமையல் செய்யலாம் வாங்க. இப்போ நம்ம கோயில் பிரசாத சுவையில் புளியோதரை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புளி ஒரு நூறு கிராம் ஊற வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு, வெந்தயம், உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு, கருப்பு எள்ளு எடுத்துக்கோங்க. சீரகம், மிளகு, காஞ்ச மிளகாய் பத்து எடுத்துக்கோங்க. வர கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வர கொத்தமல்லி, வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். இப்போ அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கருப்பு எள்ளு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. மிளகு சீரகம் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. அதையும் தனியாக அதிலே சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன். ரெண்டும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இதையும் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆற விடுங்க. அதுக்கப்புறம் பேனில் நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டு ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகாய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஏற்கனவே நம்ம வறுத்து வச்ச பொருளோட இதையும் சேர்த்து காஞ்ச மிளகாய் சேர்த்து பொடியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கோங்க. கடலப்பருப்பு, உளுந்து, கடுகு மூணையும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. மஞ்சப்பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு வணக்கி விடுங்க. இப்போ ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கிற புளியை அதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பொடியை ரெண்டு டேபிள் ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். பொடியை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அடுப்பை சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ பாருங்க, சூப்பரான நல்ல வாசனையான புளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதை நல்லா கிளறி விடுங்க. மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக விடுங்க. அப்போ தான் நல்லா கெட்டியான பதத்தில் புளிக்குழம்பு ரெடி ஆகும். இப்போ பாருங்க, சூப்பராக புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாதத்தோட சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராகவும் ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். நான் கடலக்கொட்டை சேர்க்கலை. நீங்கள் வேர்க்கடலை சேர்த்து செய்யும் போது இன்னும் சூப்பராகவும் சுவையாகவும் இருக்கும். இந்த கோயில் பிரசாத புளியோதரையை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.